உதட்டோர சவப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும்.
ஆ
நீ சிரிச்சாலே சில நேரம் அந்த நிலவு வந்து உளவு பார்க்கும் உளவு பார்க்கும். ஏன் செவ்வாழ தண்டே
ஆ
ஏன் செவ்வாழ தண்டே சிறுகாட்டு வண்டே, உன்னை நினைச்சித்தான் இந்த பாட்டு, கொஞ்சம் நெருங்கி வா இதை கேட்டு.
ஆ இந்த ராகம் நீங்கள் பாடினதுமே நீங்கள் மியூசிக் பண்ண ஒரு பாட்டு கமல் சார் படத்தில் அவ்வை சண்முகில் காதலா, என்ன ஒரு அற்புதமான பாட்டுன்னு.
அதுதான் காதலா காதல் அற்புதமான. அதாவது அவரையும் கமல் சாரையும் சொல்லணும்ல.
அது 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 எப்படி? ஆமாம்,
கமல் சார் அதாவது இந்த எல்லா பாட்டும் அந்த படத்தில் எல்லா பாட்டுமே அவ்வை சண்முகியில் ருக்கு ருக்கு ருக்குன்னு ஒரு பாட்டு, வேலை வேலை வேலை.
இல்லை, சூப்பர் டூப்பர் ஹிட்ஸ். ஐயோ,
இல்லை அவ்வை சண்முகி வந்து அந்த கம்போசிங் அப்போ இது நிறைய டியூனும் ஆல்டர்னேட்டிவ் டியூன் எதுவும் போடலை. நான் ஒரே ஒரு டியூன் தான் அவர் உட்காந்துருந்தா, ரவிக்குமார் சார் உட்காந்தாங்க,
ஆ
எல்லாமே உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒரு டியூன் ஓகே அவ்வளோதான், இதுதான், இதை டெவலப் பண்ணுங்கள், இது பாட்டு ஆக்கிடுங்க.
ஆ அது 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 அதாவது சுச்சுவேஷனும் புரிஞ்சு கம்போஸ் பண்ண ஒரு டியூன்.
சுச்சுவேஷன் இது கிட்டத்தட்ட பார்த்தா அண்ணனுடைய ஸ்டைலாக இருக்கும்.
ஆஹா,
அந்த அந்த வாய்ஸ் வரும்போது காதலா காதலா காதலில் தவிக்கிறேன், நான் தானினாரோ தானானினாரோ தானீ நானோ ஓ ஓ ஓ ஓ ஓ காதலா காதலா காதலில் தவிக்கிறேன்.
அந்த பாட்டு கேட்போம்.
அந்த பாட்டு.
நாள்தோறும் வீசும் பூங்காற்றை கேளு, என் வேதனை சொல்லும்.
காதலால் தவிக்கிறேன், காதலால் அழைக்கிறேன்.
கமல் சாருக்கு என்ன ஒரு பாட்டு பாட வச்சிங்கன்னா பஞ்சதந்திரம் படத்தில்.
பஞ்சதந்திரம்
அது என்னன்னா ரெகுலர் நம்ம பேசிட்டு இருக்கும்போது எப்படி தும் தும் தொரம் தொரம் ததும் ததும் ததும், அது ஒரு கான்செப்ட் எப்படி தான் அது கிரியேட் ஆகுது அப்படின்றது ஒரு ஆச்சரியம்.
அது பேசுகிற மாதிரி, அதாவது இல்லை, அப்போ இருக்கிற அந்த சுச்சுவேஷன் அப்படி இருந்தது.
அதாவது நீ லிஃப்டில் வந்து என்னை வந்து நீ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண, உன் கூந்தல் என் பட்டனில் சிக்கிக்கிச்சு, அப்போ நான் என்ன அவஸ்தைப்பட்டேன் தெரியுமா, பட் நீ வந்து நன்றி இல்லாமல் பேசுகிற அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்ல, நீ மட்டும்தான் நான் கிரேட்டு, நான் ரெஸ்டாரண்ட்டில் நீ வந்து காஃபியை மேலே ஊற்றும் போது நான் வந்து ஏதாவது சொன்னேன்னா இப்படி, அதான் அந்த கான்செப்ட்.
ஆமாம், பேசுகிற என்னுடைய அவஸ்தை உனக்கு தெரியுமா? நான் ஏதாவது சொன்னேன்னா அதாவது அதான்
என்னோடு காதல் என்று பேச வைத்தது நீயா இல்லை நானா, ஏய் ஊரெங்கும் வதந்தி காத்து வீச வைத்தது
வதந்தி காத்து வீச வைத்தது நானா இல்லை நீயா?
உன்னோடு லவ் என்று ஊர் சொன்னது,
நீ வேறு நான் வேறு யார் சொன்னது?
<laughs> என்னோடு காதல் என்று பேச வைத்தது நீயா இல்லை நானா,
ஊரெங்கும் வதந்தி காத்து வீச வைத்தது நானா இல்லை நீயா?
என் சட்டன் பட்டனோடு கூந்தல் முடியை சிக்க வைத்து ஐயோ விடுடா என்றால்
அது பேசுகிற வார்த்தை டைலாக்கை அப்படியே அந்த ஸ்கோர் அந்த மியூசிக்காக செஞ்சு பாட்டு கேட்டால் இது வரிகள் வந்து நேச்சுரலாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஒரு
ஒரு இந்த கதை லிஃப்டில் இப்போ என்னுடைய இது சாரி மாட்டிக்கிச்சு அதான் இருக்கும் அதில்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் கேட்சிங்காக இருந்தது.
அது வந்து இந்த ஃபாக்ஸ்டாட்டில் ஒரு ராக்கெட்
ராக்கி ஸ்டைல், அந்த பேஸ் ஸ்டைலில் பேஸ் கிட்டாரா நல்லா
ராக் அண்ட் ரோல் இந்த ஃபீல் கொண்டு வந்து ரம் டும் தொதும் தொதும் ததும் த அவருடைய வாக் ஸ்டைலு அது விஷுவலில் பார்க்கும்போது
ஜிங் சிங் சிக் சிக் டக் ஜிங் ஜிங் நல்லா அந்த விஷயம் ரொம்ப நல்ல நல்ல படம் அது. நல்லா ஓ ஹாய் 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 hi
ஏய் நோ அந்த மாதிரி அதுதானே ஒரு இசையமைப்பாளருடைய முழு அதாவது அவதாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு படம் உங்களுக்கு அமைச்சு தந்த இந்த இறைவன் எத்தனை வெரைட்டி மூவிஸ்
ரொம்ப இன்வால்மெண்ட் இன்வால்மெண்ட் இன்வால்வ். ஏற்று பகவானுக்கு அம்மாவுக்கு நன்றி சொல்லி ஆகணும்.
அந்த வரிசையில்
அதே போல் இந்த ஃபோக் ஸ்டைல் கூட நிறைய பண்ணிக்க. இந்த பாஞ்சாலங்குறிச்சியில் கூட ஒரு பாட்டு ஒன்று இருக்கும்.
எத்தனை பாட்டுண்ணா. ஆமாண்ணா.
அந்த ஆசை வச்சேன்னு ஒரு சாங் மெலோடி இருக்கும்.
ம்
அதில் உதட்டோர சவப்பே
ஆ
அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும். நீ சிரிச்சாலே சில நேரம் அந்த நிலவு வந்து உளவு பார்க்கும் உளவு பார்க்கும். ஏன் செவ்வாழதண்டே
ஆ
ஏன் செவ்வாழத்தண்டே சிறுகாட்டு வண்டே, உன்னை நினைச்சித்தான் இந்த பாட்டு, கொஞ்சம் நெருங்கி வா இதை கேட்டு.
ஆ ம்
ஏ மன்முதா அம்முக்கு ஏன் இன்னும் தாமசம்,
அன்புக்கு ஏன் இன்னும் தாமசம்?
ஏன் உதட்டோர சவப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும். நீ சிரிச்சாலே சில நேரம் அந்த நிலவு வந்து உளவு பார்க்கும் உளவு பார்க்கும். ஏன் செவ்வாழ தண்டே
ஆ
ஏன் செவ்வாழ தண்டே சிறு காட்டு வண்டே, உன்னை நினைச்சிதான் இந்த பாட்டு, கொஞ்சம் நெருங்கி வா இதை கேட்டு. ஓ
ஆ பெரிய கொடுப்பனை என்னென்னா, இதில் ஒரு எங்களுக்கு பயங்கர சந்தோஷமான காரணம் என்னென்னா, deva அவர்களை பார்க்கும் பொழுது உங்கள் மனசில் நினைக்கிறது பாடக்கூடிய குரல் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. ஒரு கிரியேட்டருக்கு வாய்ஸ் கூட, அதாவது எல்லா வகையான சங்கதிகள், நுணுக்கமான சங்கதிகள் சொல்லி கொடுக்கும் பொழுது சிலதெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ப்ளே பண்ணுறவங்க சில பேர் இருந்தாலும், நீங்கள் அது பாடி எப்படி அது அந்த எக்ஸ்பிரஷன் வேணுமோ கேட்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி சில மியூசிக் டைரக்டர்ஸ் தான் இருக்கும்.
நன்றி நன்றி. சொல்லி அந்த இல்லை, சில சில போக்சங்கள் அந்த சங்கதிகள் வித்தியாசப்படும்.
அதுதானே
அதாவது
சின்ன சங்கதி தான்.
ஏன் செவ்வாழதண்டே ஏன் செவ்வாழத்தண்டே சிறு காட்டு வண்டே, உன்னை நினைச்சுதான் இந்த பாட்டு, கொஞ்சம் நெருங்கி வா இதை கேட்டு.
தானா
ஏ மம்முதா ஏ
அது அந்த அந்த எக்ஸ்பிரஷன் வரும்போது தான் அந்த ஃபுல்னஸ்.
அம்புக்கு ஏன் இன்னும் தாமசம், ஓ என் அம்புக்கு தான் இன்னும் தாமசம், ஓ ஆ.
அம்புட்டுதான்
அந்த போட்டிங்.
இந்த சின்ன சின்ன நுணுக்கமான சங்கதி எவ்வளோ லைஃப் கொடுக்கும்.